வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. இன்று ஆர். சூடாமணி அவர்களின் மாஜி மனைவின்ற சிறுகதையை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு. இவங்களுடைய கதைகள் எல்லாவற்றிலையும் பெரும்பாலும் கதாநாயகிகள் தைரியமானவங்களாகவும் தன்னம்பிக்கை மிகுந்தவங்களாகவும், அதாவது தனக்குன்னு இருக்க செல்ஃப் ரெஸ்பெக்டை ஒரு துளி கூட குறைச்சிக்க விரும்பாதவங்களாகவும் தான் இவங்க அந்த கதாநாயகிகளை படைச்சிருப்பாங்க. இவங்க எழுதப்பட்ட காலகட்டங்கள் 70, 80, 90களில். இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அந்த மாதிரியான செல்ஃப் ரெஸ்பெக்டை இருக்கதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த கதையை படிக்கும்போது ஒரு செகண்ட் நம்ம யோசித்து பார்ப்போம். கதையை வாசிக்கட்டுமா? நீ வருவேன்னு எனக்கு தெரியும். அவளுக்குள்ள கொஞ்சம் கோவம் சடக்குன்னு எந்திரிச்சுது. அடக்கிக்கிட்டா. உதவி தேவைன்னு சொல்லி அனுப்புனா வராமல் இருப்பனா? மனுஷத்தன்மைன்னு ஒன்று இருக்குல்ல. மகேஷ் அவளை கூர்ந்து பார்த்தான். 4 வருஷத்துக்கு பின்னாடி பார்க்கறதுனாலேயோ என்னமோ நர்மதா ஒரு புதிய மனுஷியாட்டம் தெரிஞ்சா. உள்ளே இச்சை லேசாக கிளர்ந்தது. அவனுக்கே ஒத்துக்க வேண்டியதாக இருந்தது. You are beautiful as ever. உங்களுக்கு இப்போ என்னென்ன கவனித்து செய்யணும்னு சொல்லுங்க. உடம்பு சரியில்லாமல் படுத்திருக்கீங்க, கவனிக்க ஆள் இல்லை அப்படின்னு மட்டும்தான் உங்கள் நண்பர் சொல்லிட்டு போனார். என்னை பார்த்தா எப்படி தெரியுது? படுக்கையில் சாஞ்சி படுத்திருந்தான். கட்டில் சட்டத்தில் ஒரு வால்நட்டு மர கைத்தடி மாட்டி இருந்துச்சு. முன்னைக்கு விட இப்போ ரொம்ப மெலிஞ்சு இழப்பாவும் தெரிஞ்சான். கன்னங்கள் ரெண்டும் உள்ளடங்கி முகமே நீளமாக தெரிஞ்சுது. அதுலேயும் 2-3 நாளாக ஷேவ் பண்ணாத கருப்பு அடையாளம். பக்கத்தில் இருந்த மேஜை மீது ஒரு காலியான காப்பி டம்ளர் கழுவப்படாமல் ஈ முக்கிய கிடந்துச்சு. அது பக்கத்தில் பாட்டிலில் மாத்திரைகள், தெர்மாமீட்டர், முந்தின தினம் களைஞ்சு போட்டிருந்த உடைகள் ஒரு நாற்காலி மேலே குவிந்து கிடந்தன. மேஜை, நாற்காலி, கட்டில், ஜன்னல்கள் எங்கே பார்த்தாலும் தூசி. எனக்கு இப்போ 2 வருஷமாக சுகர் கம்ப்ளைண்ட்டு. அடப்பாவமே. அது தவிர உடம்புல ஏன்னே தெரியாமல் கொஞ்ச காலமாக ஒரு ஓய்ச்சல். 36 வயசுலேயே 60னுடைய மூப்பு. நிஜத்தில் 60 நான் எட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன். 40 எட்டுனா ஜாஸ்தி. குரல்ல தண்ணிறக்கம் தோணுச்சுது அவங்கிட்ட. ஒரு புதிய மெலிவு தெரியறது உண்மைதான்னா கூட நிலைமையை கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்கிறான்னு தான் தோணுச்சு. அவள் உருக்கத்தை தூண்டுறதுக்காக இருக்கலாம். பாவிக்கு தீர்க்காயுள் என்பாங்கல்ல, இவனா 40 வயசுக்குள்ளர போகிறவன். தனியாவா இருக்கீங்க? உங்கள் அப்பா, சின்னம்மா, அக்கா. அப்பா போன வருஷம் இறந்துட்டாரு. சின்னம்மா என்ன இருந்தாலும் சின்னம்மா தானே. மாற்றாந்தாய் மனசு எப்படி இருக்கும்? நான் எல்லாரையும் காப்பாற்ற வேண்டிய நிலைமை இருந்த வரைக்கும் ஒட்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்க மகன் தலையெடுத்துட்டான். அப்பா இறந்ததுமே வடக்க மகன்கிட்ட போயிட்டாங்க. நான் இருக்கேனா செத்தனான்னு கூட கேட்கறதில்ல.
அக்காவை பற்றி எதுவும் கேட்காத, வயிறு எரியுது. தம் மகளை எனக்கு கட்டி கொடுக்கணும்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு என் கம்பெனியில் கொஞ்சம் தகராறு. இன்னொரு அக்கௌண்டன்ட் 10,000 ரூபாய் சாப்பிட்டுட்டு நான் செய்ததா ஜோடிச்சிட்டான் ராஸ்கல். ருசு ஆகலை, இருந்தாலும் என்னை டிமோட் பண்ணிட்டாங்க. அக்காவுக்கு அவமானம் ஆயிடுச்சான். கூட பிறந்தவ பேசுகிற பேச்சா இது? மகளை வேறொரு மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டு அவங்களோடையே போயிட்டாங்க. தான் இந்த வீட்டில் இருந்த வரைக்கும் இவனுடைய அப்பா, சின்னம்மா, அக்கா எல்லாருக்கும் நல்ல பொழுதுபோக்காக இருந்ததுன்னு நர்மதா நினச்சிக்கிட்டா. வரதட்சணை பத்தலை, சீர் சரியாக செய்யலை, நகைகளை சொன்னபடி செய்து போடலைன்னு சதா தலைக்கு தலை ஏதாவது குத்தம் சொல்லிக்கிட்டே வார்த்தைகளாலே அவளை வதச்சாங்க. அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு இவனும் கொஞ்சமாவா குதிச்சான். அவளை எப்படியெல்லாம் இம்சித்து கொடுமைப்படுத்தினான். இப்போ நினச்சிக்கிட்டா கூட பயங்கரத்தில் உடம்பு சிலிக்குது. அவ இனி இங்கே இல்லைன்னதுமே அவங்களுக்கு சப்புன்னு போயிருக்கும். குழந்தை கையில் இருந்த பொம்மையை பிடுங்கி எறிஞ்ச மாதிரி. அக்கா மக இல்லாட்டி என்ன, உலகத்தில் வேற பெண்களே இல்லையா? அவன் ஏதோ சொல்ல வாயை திறந்தவன் உடனே மூடிக்கிட்டான். அவளுக்கு பளிச்சுன்னு புரிஞ்சுது. முதல் மனைவியை அவன் நடத்தி இருந்த விதம் வெளியே பரவி இருக்கும். யாரும் பெண் கொடுக்க முன் வந்திருக்க மாட்டாங்க. அவனை சங்கடப்படுத்த விரும்பாம, ஒரு வேலைக்காரன் கூட வீட்டில் இல்லையா பேச்சை மாத்தினான். ஒரு பையன் இருந்தான் போன வாரம் வரைக்கும். டயபெட்டிஸ்காரனுக்கு பத்தியமாக சமைச்சு போட்டுக்கிட்டு கீழே விழாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறது போர் அடிச்சு போச்சோ என்னமோ, திடீர்னு நின்றுட்டான். இனிமே தான் வேற ஆள் பார்த்து வைக்கணும். அவள் மைண்டு வாய்ஸு உடனடியாக நினைவுக்கு வந்த ஆள் இவதானாக்கும். கட்டிலில் சாத்தி இருந்த கைத்தடியை பார்த்துக்கிட்டே, கீழே விழுந்துதான். ஆமாம், ஒரு மாதம் இருக்கும். வாசல் படி இறங்கி வேலைக்கு கிளம்புறப்ப படி தடுக்கி விழுந்துட்டேன். எலும்பு எதுவும் முறியலை. ஆனால் படி ஓரம் தொலைச்சி ஆடு சதையில் புண்ணாயிடுச்சு. புண்ணு ஆற மாட்டேங்குது. வைத்தியம் செய்ய செய்ய கிழச்சிக்கிட்டே தான் வருது. நடக்கிறப்ப நோகுது, நொன்றேன். அதுக்கு தான் கைத்தடி கொஞ்சம் உதவியாக இருக்குன்னு வாங்கியிருக்கேன். அவன் முகத்தை பார்த்து மெல்ல சிரித்தான். ஆனால் அதையும் விட உதவியாக்கிற கைத்தடி பெண்டாட்டி தானே இல்லையா நர்மி? ஆஃபீஸுக்கு லீவு தானே? ஜுரம் இருக்கா? தெர்மாமீட்டர் வெளியே இருக்கே. ஆமாம், 4 நாளாக நோவும் அதிகமும் ஜுரமும் அடிக்குது. பக்கத்தில் வந்து தொட்டு பாப்பான்னு எதிர்பார்த்தான், அவன் வரல. ஒரு வாரம் லீவு போட்டிருக்கேன். பையன் நின்னப்புறம் கூட நானே மேனேஜ் பண்ணிட்டு தான் வந்தேன். காய்ச்சலும் சேர்ந்துக்கவே ஒன்றும் முடியலை. 3 நாள் தாக்கு பிடிச்சி பார்த்துட்டு அப்புறம் நீ தான் இருக்கியேன்னு இன்னைக்கு உனக்கு சொல்லி அனுப்புனேன். டாக்டர் வந்து பார்த்தாரா? மருந்து டயட்டு வந்து பார்த்து மாத்திரை கொடுத்துருக்காரு. 3 வேளை சாப்பிட்ணும். நாளை காலை 8 மணிக்கு மறுபடியும் வருவார். நேற்று வர பிரெட்டு தான் ஆகாரம். இன்னைக்கு கொஞ்சம் நார்மலாக சாப்பிட்லாம்.
அப்போ போய் நான் ஏதானு சமைக்கிறேன். காலையில் காப்பி குடிச்சிருப்பீங்க போல் இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் குடிக்கிறீங்களா? நல்ல காப்பியாக போடு. அதே பழைய அதிகார தோரணை, மற்றவங்களுடைய கவனிப்பு தான் உரிமைன்ற மனோபாவம். நர்மதா கட்டில்கிட்ட வந்து காலி தம்ளரை எடுத்தா. அந்த கையை அவன் பற்றினான். மறு கையால் அந்த பிடியை விலக்கிட்டே அவள் தம்ளரோட உள்ளே போனாள். எங்கேயானும் மறந்து போய் சக்கரை போட்டுடாத. சூடாவை கொடுத்துன்னு அந்த காப்பி அவன் சுவைச்சு குடித்தான். குட், வாசனையான காப்பி. சமையலும் இதே போல் ருசியாக செய், சப்பாத்தி தான் அவன் முக சுழிச்சவாறு சொன்னான். உங்களுக்கு சப்பாத்தியே பிடிக்காதே. என்ன செய்ய, இந்த வியாதி வந்ததுலேருந்து ரெண்டு வேளையும் அதுதான். திருப்தியாக ஒரு ரசம் சாதம் சாப்பிட்டோன்னு கிடையாது. காய்ச்சல் இருக்கிறதால குளிக்க மாட்டீங்க இல்லையா? சும்மா துணி மாற்றிக்கிறீங்களா? என்ன உடுத்த போறீங்கன்னு சொன்னால் துணிங்களை எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் வைக்கிறேன். பீரோவிலேருந்து ஒரு வேஷ்டி பனியன் அண்டர்வேர் எடுத்து வை. படுக்கையை விட்டு எழுந்து அவன் கவனமாக நாலடி நடந்தான். லேசான நொண்டல் நடையை கண்டு அவளுக்கு பரிதாபமாக இருந்துச்சு. நீரிழவு உடம்பு, புண் பெருசாக புறையோடி இருக்கணும். அவன் கொஞ்சம் இடறின போது விழுந்துட போறானேன்னு ஓடி வந்து அவன் தோளை பிடிச்சி தாங்கிக்கிட்டான். அவன் அவளை பார்த்து புன்னகை செஞ்சவாறு நடந்து கட்டில் சட்டத்தை அணுகி தன்னோட கைத்தடியை எடுத்துக்கிட்டான். அவ தன் பிடியை நிகழ்த்திய போது அவள் இடையே கரத்தால் வளைத்து கொண்டான். அவள் அந்த கரத்தை பிரித்து விலக்கி விட்டு துணி பீரோ கிட்ட போனான். அவன் பாத்ரூமில் இருந்தப்ப அவன் நாற்காலி மீது கிடந்த முந்தைய நாள் துணிகளை எடுத்துகிட்டு போய் கொல்லப்புறத்தில் போட்டா. திரும்பி வந்து அவன் படுக்கையை தட்டி விரிப்பை உதறி போட்டு தலையணைகளை சரிப்படுத்தி வைத்தான். மேஜை நாற்காலியும் ஜன்னல்களையும் தூசி தட்டி அறையை பெருக்கி அழுக்காக இருந்த ஜன்னல் திரைகளை மாற்றினான். நோயாளினுடைய அறையை சுத்தப்படுத்தி ஆயிற்று. வீட்டினுடைய மற்ற பகுதிகளை பெருக்க இப்போ அவசரம் இல்லை. முதல்ல சமையலை கவனிக்கணும். அவள் அங்கிருந்து போனான். மகேஷ் அறைக்கு திரும்பி வந்தான். துப்புரவான மாற்றங்களை ரசனையோடு கவனித்து படுக்கையில் சாஞ்சிக்கிட்டான். உடலும் மனமும் ஒருவித உற்சாகத்தில் இருந்துச்சு. அரை கண்ணு மூடி மெல்ல ஆவாரம்பூன்னு பாட்டை பாடி சீட்டி அடித்தான். அரை மணி நேரத்துக்கு பின்னாடி நர்மதா அவன் அப்போ போட்டிருந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போக வந்தான். நர்மி, இங்கே வாயேன். என்ன விஷயம்? கிட்ட வாயேன் சொல்கிறேன். பரவாயில்ல, இங்கேருந்தே கேட்டுக்கிறேன், சொல்லுங்க. ரூமெல்லாம் நல்லா நீட்டாக்கிட்டியே, அவ்வளோதானே? ஜன்னல் கர்டன்ஸ் எல்லாம் கூட புதுசாக போட்டிருக்க. இந்த வீட்டில் ஒவ்வொரு பொருளும் எங்கே இருக்குன்னு உனக்கு தான் தெரியுமே. தம் வீட்டுக்கு திரும்பி வர்றதுல எத்தனை சௌகரியம் இருக்குது பாத்தியா? நர்மதா எதுவும் சொல்லாமல் குளியல் அறைக்கு போய் உடைகளை எடுத்துக்கொண்டு பின்கட்டுக்கு போனான். ஏற்கனவே எடுத்து போட்டிருந்த துணிகளோடு சேர்த்து இதையும் போட்டு சோப்பு நீரில் துவைச்சி பிழிஞ்சு கொடியில் உலர்த்தினான். பின்புற வீட்டு கொல்லப்புறத்துலேருந்து உற்சாகமாக ஒரு பெண் குரல் வந்தது. ஓ மிஸ்ஸஸ் மகேஷ், திரும்ப வந்துட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். பழைய சிநேகிதிக்கு ஒரு புன்னகையை தந்துட்டு அவ சமையலறைக்கு வந்தா. மகேஷுக்கு மத்தியானத்துக்கு உணவு ஒரு தட்டின் மீது வைத்து கொண்டு வந்தா. ஆவி பறக்கிற கோதுமைச்சோறு, மிளகு ரசம், கேரட் கறி, டம்ளரில் மோர்.
பகல் நேரம் தானேன்னு மோரும் கொண்டு வந்திருக்கேன். நீர் மோறு தான், ராத்திரிக்கு வேணாம். சப்பாத்தி இல்லையா? மகேஷ்க்கு சந்தோஷ வியப்பு. மாவு மிஷின் பக்கத்தில் தானே இருக்குது, போய் கொஞ்சம் கோதுமை உடச்சிட்டு வந்து சோறாவே ஆக்கிட்டேன். அரிசி விளக்குனாலும் கோதுமையிலாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரசம் சாதம் சாப்பிடுங்க. தெர்மாமீட்டர் எடுத்து கொடுத்தா. முதல்ல டெம்பரேச்சர் பார்த்துடலாம். ஜுரம் இல்லை. அவன் வேகமாக ருசித்து சாப்பிட ஆரம்பித்தான். நீ ஏதாவது சாப்பிட்டியான்னு கூட கேட்கல. தட்டுலேயே கையை கழுவுனான். இப்போ ஜுர மாத்திரை சாப்பிட்ணும். அவன் காட்ட அவ எடுத்து கொடுத்தா. சர்க்கரை நோய்க்கு எதுவும் இல்லையா? அந்த மாத்திரை காலையில் காப்பியோட ஆச்சு, மறுபடி ராத்திரிக்கு தான். இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறீங்களா? ம், வாரத்துக்கு ஒரு வாட்டி. கால் புண்ணுக்கு ஏதானும் மருந்து போடணுமா? ஓ ஆமாம், மறந்தே போயிட்டேன். நோகாமல் கட்டை அவிழ்த்து கோபமாக வெளிச்ச ரணத்தின் கசிவுகளை டெட்டால் நீரால் நனைச்ச பஞ்சினால் தொடச்சி சுத்தப்படுத்தி அவன் காட்டிய களிம்பை எடுத்துட்டு வந்து தடவி புது கட்டு போட்டாள். அவ கட்டி முடித்த போது அவன் வலது கையை அவன் இருக்க பிடிச்சான். அவ கண்ணை உயர்த்தினான். விடுங்க நர்மி, இதோ பாரு, முதல்ல என் கையை விடுங்க. என்ன ரொம்ப தான் அலட்டுற, நீ என் பொண்டாட்டி. அது முன்னாடி. காலி சாப்பாட்டு தட்டை எடுத்துட்டு அவள் அங்கிருந்து விலகுனா. வீடு முழுதும் பெருக்கி தொடச்சி தூசி தட்டுனா. சமையல் அறையில் தான் சாப்பிட்டு உணவை முடிச்சுக்கிட்டா. ஏதானு வேணும்னா கூப்பிடுங்கன்னு அவன்கிட்ட சொல்லிட்டு வெளிக்காலில் இருந்த நீல சோஃபால கால்களை மடக்கி படுத்துக்கிட்டா. கொஞ்ச நேரத்தில் கண்ணை இருந்தும் போனான். ரொம்ப பக்கத்தில் ஏதோ அரவம் கேட்டு திடுக்கிட்டு கண்முழித்தவளின் முன்னாடி மகேஷ் நின்னான். சோஃபாவுக்கு அருகில் நின்று குனிஞ்சு அவளையே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தவன் அவ கண்களை திறந்து எழுந்து உட்கார்ந்ததுமே தானே எழுந்து உட்கார்ந்து அவனை அணைச்சிக்க முயன்றான். நர்மதா வேகமாக எழுந்து நின்னா. என்ன இது மகேஷ், இத்தனை கேவலமாக நடந்துக்கிறீங்க? நானும் அப்பையிலேருந்து பார்க்குறேன், என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? எனக்கு ஒன்றும் ஆகலை. என்ன கேவலமாக நடந்துக்கிட்டேன்? உன்னை தொட எனக்கு உரிமை இல்லையா? நமக்குள்ள இப்போ எந்த உறவும் இல்லை. பாசாங்க போதும் நர்மி, மனசுக்குள்ளே என்கிட்ட எந்த பந்தமும் இல்லாமலே எனக்கு உடம்பு முடியலேன்னு சொல்லி அனுப்புனதுமே ஓடி வந்திருக்க. உதவி தேவையானவங்களுக்கு உதவணுன்ற சாதாரண இறக்கத்தினால வந்தேன். அதுக்கு கணவன் மனைவி உறவு அவசியம் இல்லை. நான் உன்னை விரும்புகிறேன் நர்மதா. முந்தியும் உன்கிட்ட அன்பு வச்சுருந்தேன், இப்போவும் அந்த அன்பு மாறலை. உங்களுக்கு என்கிட்ட அன்பா? நர்மதா உறக்க சிரிச்சா. அன்பை பற்றி நீங்கள் பேசுறது நல்ல ஜோக் தான் மகேஷ். அன்பு இருந்ததால தான் என்னை அப்படியெல்லாம் சித்திரவதை செஞ்சீங்களா? பெரியவங்களை திருப்திப்படுத்த அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன். அதை போய் சீரியஸாக எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு போய் விவாகரத்து வாங்கிட்டேயே, எவ்வளவு அவசரக்காரி நீ. கொஞ்சம் பொறுத்திருந்தியன்னா இப்போ அவங்க யாருமே இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இங்கே தனியாக சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருப்போம் இல்லையா? இப்போவும் ஒன்றும் குடிமொழிக்கு போயில்ல, நம்ம மறுபடியும் கல்யாணம் செஞ்சுக்கலாம். இனிமே உன்கிட்ட பணம் சீருன்னு ஏதானு கேட்குறேன்னான்னு பாரு. எட்டி அவளுடைய கையை பிடிச்சுக்கிட்டான். உங்கள் கை கொதிக்குது மகேஷ், ஜுரம் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப எக்ஸைட் பண்ணிக்கிட்டீங்க. பேசாமல் போய் படுத்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னா நர்மதா கனிவா. நர்மி, உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், எழுந்துருங்க ப்ளீஸ். கையை விடுவிச்சுக்கிட்டான். அவன் மெல்ல எழுந்து கைத்தறியை ஊனி நடந்து தன்னோட அறைக்கு திரும்பினான். நர்மதா பார்த்துக்கிட்டே நின்னான்.
அன்பு தர்றதுன்னா என்னன்னே தெரியாத ஏழை பாவம். விவாகரத்துக்கு பிறகும் அவளை மனைவியாவே கருதி உதவி கோரியல்ல, உதவியை உரிமையாக எதிர்பார்த்து தகவல் அனுப்பிய ஆணவக்காரன். ஆணவமும் குரூரமும் கொண்ட மனப்பான்மையில் அன்புக்கு எங்கே இருக்கு இடம்? அவனுக்கு ஜுரம் கொஞ்சம் ஏறித்தான் இருந்தது. களைத்து உறங்குனவனை அவ 2-3 தரம் வந்து கவலையோட நெத்தியில் தொட்டு பார்த்தா. சாயங்காலம் அவன் கண் விழிச்சதும் பால் காய்ச்சிக்கிட்டு கொண்டு வந்து கொடுத்தா. அவன் உடம்பு வேர்த்து காய்ச்சல் மீண்டும் இறங்கிய பின் இரவுக்கான உணவை தயாரிச்சான். அதை டிஃபன் கரியரில் இட்டு அவன் கட்டில் பக்கத்தில் மேஜை மேலே கொண்டு வந்து வச்சா. அது பக்கத்துலேயே செம்பில் குடிநீர், ஒரு தம்ளர், காய்ச்சலுக்கான மாத்திரை, டயபெட்டிஸ் மாத்திரை, தெர்மாமீட்டர் இது எல்லாத்தையும் பக்கத்தில் வச்சா. ஏறக்குறைய 6 மணிக்கு கேட்டின் வெளியே ஒரு ஸ்கூட்டர் வந்து நின்றுச்சு. சப்தம் கேட்டு மகேஷ் மெல்ல எழுந்து ஹாலுக்கு வெளியே வந்து எட்டி பார்த்தான். ஸ்கூட்டரில் அவன் வயசு மதிக்கக்கூடிய ஒருத்தன் மஞ்சள் ஹெல்மெட்டு போட்டு உட்காந்துருந்தான். நர்மதா ஹாலுக்கு வந்தா. மகேஷ், நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன். ராத்திரிக்கு உங்களுக்கு உங்கள் ரூம்லேயே கேரியர் கோதுமை சோறும் ரசமும் வச்சுருக்கேன். ஜுரம் இருக்கிறதால கறி சமைக்கல. சூடு ஆறாமல் பொழுதோடு சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக படுத்து தூங்கிடுங்க. சாப்பாட்டுக்கு பக்கத்துலேயே மாத்திரைகளையும் வச்சுருக்கேன். முதல்ல மறக்காமல் டெம்பரேச்சர் பார்த்துடுங்க. நாளை காலை 6 மணிக்கு நான் மறுபடியும் வர்றேன். டாக்டர் வர்றப்ப இங்கே தான் இருப்பேன். உங்கள் காய்ச்சல் சரியாகிற வரைக்கும் தினம் வந்து பார்த்துக்கிறேன். கூட இருந்து உங்களை கவனிச்சுக்க ஒரு ஆளுக்கும் உடனே விசாரிக்கிறேன். அதோ அங்கே ஸ்கூட்டரில் எனக்காக வந்து காத்திருக்காரே, அவரும் விசாரிப்பார். அவர் யார் தெரியுமா? என்னோட ஹஸ்பண்ட். மகேஷ் சட்டுன்னு திரும்பி அவளை பார்த்தான். இன்னைக்கு காலையில் உங்கள் நண்பர் என் அப்பா வீட்டுக்கு வந்து தகவல் சொன்னதும் அப்பாவும் அம்மாவும் எங்கள் வீட்டுக்கு அதை வந்து சொல்லி அனுப்புனாங்க. அப்புறம்தான் நான் வந்தேன். தினம் சாயங்காலம் என்னை அழைச்சிட்டு போக என் வீட்டுக்காரரே வருவார். கிளம்பட்டுமா? ரொம்ப அலையாமல் போய் படுத்துக்கோங்க மகேஷ், நாளைக்கு வர்றேன் சொல்லிட்டு நர்மதா வாசலுக்கு போய் ஸ்கூட்டர் படபடக்க தொடங்கியதும் பில்லியனில் ஏறி உட்காந்துக்கிட்டான். இந்த இடத்துல கதையை முடிக்கிறாங்க எழுத்தாளர் ஆர். சூடாமணி அவர்கள். மனிதாபிமானன்றதும் ஒரு பெண்ணுக்கு எந்த அளவுக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தேவைன்றதையும் மிக அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.